கம்மிங் எபிசோடுக்குரிய ப்ரோமோ வந்துட்டு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே இந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. உண்மையாகவே சொல்கிறேன், ப்ரோமோ வந்துட்டு செம்ம சூப்பராக இருக்குது. அப்படியே வந்துட்டு என்ன அதுங்களே முடிஞ்சிருச்சா அப்படின்ற மாதிரி பார்த்துக்கிட்டே இருக்கலாம், அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. சரி வாங்க, டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு தீபா வந்துட்டு பாடுற மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. தீபா வந்துட்டு இந்த பக்கம் பாட, அந்த பக்கம் வந்துட்டு ஆப்ரேஷன் நடக்கிறது. அதாவது நம்ம ப்ரோமோவில் பார்த்தோம்ல, அதே தான் சேம் இங்கே வந்துட்டு போயிட்டுருக்கு. அவருக்கு வந்துட்டு ட்ரீட்மெண்ட்லாம் பார்த்துட்ருக்காங்க. இங்கே வந்துட்டு தீபா பாட ஆரம்பிக்கிறாங்க. அப்போது பாடிட்டு இருக்கும்போது வந்துட்டு சின்ன வயசு ஞாபகம்லாம் போ போகுது. அதாவது தீபா ஸ்கூல் படிக்கும்போது அவங்க அப்பா வந்துட்டு பாட சொல்லி கொடுக்கறது, சொல்லி கொடுத்துட்டே இருக்கும்போது தீபா வந்துட்டு அப்படியே தூங்கிடுவாங்க. அவங்க அப்பா வந்துட்டு அப்படியே மடியில் படுக்க வச்சு கையில் வச்சு அப்படியே தடவி கொடுக்கறது, தீபாவுக்கு வந்துட்டு ஒவ்வொன்றா சொல்லி கொடுக்கறது, இந்த மாதிரி வந்துட்டு அவங்க சைல்ட்ஹுட் மெமரிஸ்லாம் போயிட்டு அப்பா பற்றி படிச்சுக்கிட்டு இருக்காங்க. உண்மையை சொல்லப்போனால் அந்த சாங் வந்துட்டு சூப்பராக இருந்துச்சுங்க. அதுவும் தீபா பாடுறதை வந்துட்டு கேட்டுகிட்டே இருக்குன்னு போல் இருந்துச்சு. நான் பார்த்த முதல் தெய்வம் அப்பா, நல் வாழ்வு தரும் தியாகி அப்பா அப்படின்னு ஒரு சாங்கு. அதில் வந்துட்டு அப்பா வந்துட்டு நமக்காகவே வாழ்கிறாரு, நம்மளோட பேசனை வந்துட்டு அவரோட வாழ்க்கையை அழிச்சிட்டு நமக்காகவே வந்துட்டு எல்லாமே பண்ணுறாரு அப்படின்றத வந்துட்டு பேஸ் பண்ணி தான் அந்த சாங் இருந்துச்சு. உண்மையாகவே நல்லா இருந்துச்சு. தீபா வந்துட்டு ஒவ்வொன்றா அவங்க அப்பாவை நினச்சி ஃபீல் பண்ணி பாட பாட இந்த பக்கம் வந்துட்டு ஆப்ரேஷன் போய்கிட்டு இருக்கு. ஜானகி மைதிலியே உட்காந்து வெளியில் அழுதுட்டு இருக்காங்க. ஜானகிக்கு வந்துட்டு மைதிலி ஆறுதல் சொல்கிறாங்க, அத்தை எதுவும் ஆகாது, கண்டிப்பாக மாமா நல்லபடியாக பொழைச்சிப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல கார்த்தி வந்துட்டு டென்ஷனில் பார்த்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் வந்துட்டு டேரக்டர் கூட வெளியில் இருப்பாங்களே அவங்களாம் சார் சூப்பராக பாடுறாங்க சார் அப்படின்ற மாதிரி தீபா பாடுறதை ரசித்து அப்படியே சிரிச்ச மணிக்கே நின்று கேட்டுட்டு இருக்காங்க. அந்த பக்கம் வந்துட்டு தீபா வந்துட்டு பாட்டு பாடிட்டு இருக்க மாதிரி தான் காமிக்கிறாங்க. இந்த எபிசோடுக்காக நான் வந்துட்டு பயங்கரமாக வெயிட் பண்ணுறேன். இன்றைக்கி வந்துட்டு இந்த எபிசோடு வந்துடும், பார்க்கலாம் வந்துட்டு இந்த சாங் எப்படி இருக்குது, எப்படி தீபா வந்துட்டு சாங் பாடி ஹிட் ஆகிற மாதிரி தான் காமிப்பாங்க. அதுக்கடுத்து ஸ்டோரி எப்படி கொண்டு போகிறாங்கன்னு பார்க்கலாம். இந்த ப்ரோமோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதுவும் உங்கள் அப்பாவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுங்க.